நம் உடலுக்கு திட உணவு, திரவ உணவு, வாயு உணவு என்று மூன்று வகையான உணவுகளில் வாயு உணவு என்பது ஒரு முக்கியமான ஒரு உணவாக அன்னத்தால இந்த உடம்பு நிறையும், காத்தால இந்த உடம்பு நிறையும்.
இருக்கிறது.
அஞ்சு கோஷம் இருக்குது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மெய்ஞானமய கோஷம், ஆனந்தமய. பிறந்த உடனே அது அழலைன்னா மற்றவங்க எல்லாரும் அழ கலையில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் உள்ளன.
குழந்தை கோசம் Yoga
இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் மூச்சு பயிற்சி பிராணாயாமங்கள்.
நமது உள்ளன.
உடலில் பத்து வகையான காற்று உள்ளது. பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், தேவதத்தன், தனஞ்சயன், கூர்மன், விகுண்டன், சாத்திகன்.
இப்போ
நாம் கண்ணை இமைக்க வேண்டும் என்றால் தேவதத்தன் என்ற காற்று அந்த இமைக்கும் நொடியின் வேலையை இந்த உடலை ஆட்சி செய்வதே காத்துதான்.
செய்கிறது.
தனஞ்சய என்ற ஒரு காத்து உள்ளது. அந்த காத்து பார்த்தீங்கன்னா இந்த உடலானது இறந்த பிறகு அதனை வீங்கி வெடித்து அதன் பிறகுதான் அது எல்லாத்துக்கும் மேல நாடி சுத்தி பண்றதுக்கு முன்னாடி நீங்க முதல் விஷயமா ஆசனம் பழகி இருக்கணும்.
இது செல்லும். வணக்கம் நேயர்களே, Shiva Kalai Yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஓ அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே, Shiva Kalai Yoga யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க உள்ள பதிவு நாடி சுத்தி பிராணாயாமத்தை பத்தி தான் நீங்க நம்ம பார்க்க போறோம். சென்ற பதிவுல பிராணாயாமத்தின் ஒரு அறிமுகம் அப்படின்ற தலைப்புல பிராணாயாமம்னா என்ன, அதனுடைய செயல்பாடுகள், விளக்கங்கள் போன பதிவுல பார்த்தோம். இப்ப இந்த பதிவுல Pranayama பயிற்சி முறையை பற்றி பார்க்க போறோம். பிராணாயாமத்துக்கு முன்பாக நாடி சுத்தி, நாடி சுத்தியில இருக்கக்கூடிய முதல் வகை நாடி சுத்தியை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நேயர்களே, Pranayama எப் காற்று எவ்வளவு முக்கியமானது என்பதை நான் சென்ற பதிவிலே கூறியுள்ளேன். அதாவது நம் உடலுக்கு திட உணவு, திரவ உணவு, வாயு உணவு என்று மூன்று வகையான உணவுகளில் வாயு உணவு என்பது ஒரு முக்கியமான ஒரு உணவாக இருக்கிறது. அதாவது நாம சாப் அன்னத்தால இந்த உடம்பு நிறையும், காத்தால இந்த உடம்பு நிறையும். அஞ்சு கோஷம் இருக்குது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், மெய்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அப்படி பார்க்கும்பொழுது நம் உடலுக்கு அந்த பிராணமய கோஷம் என்பது ஒரு முக்கியமான விஷயமாக உள்ளது. இப்போ ஒரு குழந்தை சிசு கருவுல உண்டாகுது அப்படின்னா அந்த குழந்தை நாலு அஞ்சு மாசத்துக்குள்ள வயிற்றிலே சுவாசிக்க ஆரம்பிக்குது. தாயினுடைய தொப்புள் கொடி வழியாக சுவாசத்தை நடத்த ஆரம்பிக்கிறது. குழந்தை பிறந்த உடனே அது அழலைன்னா மற்றவங்க எல்லாரும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப குழந்தை அழணும், ஏன் அழுவுது அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு தகுதியானவள் குழந்தையை தூக்கி முதுகுல ரெண்டு தட்டு தட்டுவாங்க. அப்போ நுரையீரல்ல காத்து போய் நல்லா மூச்சு இழுத்து விட்டு சுவாசம் நடைபெறுகிறது. இது போல அப்ப சுவாசிக்கிற காத்து கடைசியில மூச்சு நிற்கிற வரைக்கும் அந்த குழந்தையானது சுவா பெரியவர்கள் வரை சுவாசித்து கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு மூச்சு என்பது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அது யோக கலையில் மட்டும்தான் உள்ளது. யோக கலையில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் உள்ளன. இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் எழுபத்தி ரெண்டாயிரம் மூச்சு பயிற்சி பிராணாயாமங்கள் உள்ளன. ஆனா அது எல்லாருமே எல்லாமே செஞ்சு காட்டுவாங்களானா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இப்ப அதை செஞ்சு காட்டுறதுக்கு யாரும் அவ்வளவா இல்லை. காட்டுல வாழ சித்தர்கள், அவர்களுக்கு இன்னும் பண்ணக்கூடிய சித்தர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. பட் நாம நடைமுறையில இருக்கக்கூடிய பிராணாயாமங்கள் ஒரு பத்து பதினஞ்சு அவ்வளவுதான் இருக்கும். நமது உடலில் பத்து வகையான காற்று உள்ளது. பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், தேவதத்தன், தனஞ்சயன், கூர்மன், விகுண்டன், சாத்திகன். இது போன்று பத்து வகையான காற்று உள்ளது. ஒரு ஒரு காத்தும் ஒரு ஒரு வேலை செய்யுது. இப்போ நாம் கண்ணை இமைக்க வேண்டும் என்றால் தேவதத்தன் என்ற காற்று அந்த இமைக்கும் நொடியின் வேலையை செய்கிறது. இது போல நம்ம உடம்புல ஒவ்வொரு காத்தும் ஒரு ஒரு விதமான வேலை செய்கிறது. நம்ம சாப்பிட்டோம்னா அது டைஜஷன் ஆகிறதுக்கு காத்து தேவை. இந்த உடலை ஆட்சி செய்வதே காத்து தான். தனஞ்சயன்ற ஒரு காத்து உள்ளது. அந்த காத்து பார்த்தீங்கன்னா இந்த உடலானது இறந்த பிறகு அதனை வீங்கி வெடித்து அதன் பிறகுதான் அது செல்லும். இந்த உடல் முழுதும் காற்று ஆட்சி செய்யும் பொழுது நாம் அந்த காற்றை எப்படி மதிக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயமாக இங்கு உள்ளது. ஓகே, இப்போ நாம நாடி சுத்தியில முதல் வகையான நாடி சுத்தியை பத்தி பார்த்துருவோம். இப்போ நாடி சுத்தி பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு காற்றோட்டமான இடத்துல நீங்க உட்காந்துக்குங்க. சூரியன் உதிக்கும் நேரத்துல பண்ணுங்க, சூரியன் மறையும் நேரத்துல பண்ணுங்க, காலை மாலை இந்த நேரத்துல பண்ணுங்க. நாடி சுத்தி பண்ணும் பொழுது நல்ல காற்றோட்டமான இடத்துல உட்காந்துங்க. அதன் பிறகு இது போன்ற ஒரு மேட் எடுத்துங்க, இல்லைன்னா வஸ்திரம் துணி அதெல்லாம் இருந்தா விரிச்சு வச்சுக்கோங்க. நாடி சுத்தி பண்றதுக்கு முன்னாடி உடல் சுத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும், உணவு வயிற்றில் இல்லாம இருக்கணும், தண்ணி வேணா குடிச்சிக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல நாடி சுத்தி பண்றதுக்கு முன்னாடி நீங்க முதல் விஷயமா ஆசனம் பழகி இருக்கணும். ஆசனம் பண்ணாமல் நீங்க நாடி சுத்தி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய பலனே கிடைக்காது.
அது விபரீதத்தில் தான் போய் முடியும். நீங்க குறைஞ்சது இப்போ முதல் முதல்ல வந்து யோகாக்கு வரேன், முதல்ல இப்பதான் நான் வந்து யோகானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு வரவங்க ஸ்ட்ரைட்டா போனோடனே மெடிடேஷன் இல்லைன்னா Pranayama இதுல போய் உட்காந்துருவாங்க. இது வந்து முற்றிலும் தவறு. இப்போ இது வந்து பத்மாசனம். இந்த ஆசனத்துல உங்களால எவ்வளவு நேரம் உட்கார முடியும் என்று பார்த்தால் சில நிமிடம் கூட உட்கார முடியாது, முதுகு வலிக்க ஆரம்பிக்கும். அப்போ ஒரு நிலையில் நாம் எவ்வளவு நேரம் உட்கா சிரம் சுகமாக உட்கார முடிகிறதோ அதுதான் ஆசனம். ஆதனம் அதாவது இருக்கை. இந்த இருக்கை நிலையில நாம் எவ்வளவு நேரம் இருந்தால் இருக்க முடியுமோ அதுதான் ஆசனம். இப்போ நீங்க ஏதாவது ஒரு ஆசனத்துல உட்காந்துங்க, பத்மாசனம் அல்லது சுகாசனம், கோமுகாசனம், ஸ்வஸ்திகாசனம் அல்லது சுகாசனம். இப்போ பத்மாசனம் போட முடியாதவங்க அர்த்த பத்மாசனத்துல உட்காந்துங்க. அர்த்த பத்மாசனம் என்பது வலது காலை மேல வச்சுங்க, இடது காலை கீழே வச்சுங்க, இது போல உட்காந்துங்க. இப்ப இதுலயுமே உட்கார முடியாதவங்க நீங்க உங்கள் விருப்பப்படி சாதாரணமா உட்காந்துங்க. இது வந்து சாதாரண சுகாசனம். அப்படி இல்லைன்னா நீங்க வஜ்ராசனத்திலையும் உட்காரலாம். இது Vajrasana. வஜ்ரம் போன்று மனதிற்கு வைரம் போன்ற ஒரு திடமான மனதை கொடுக்கக்கூடிய ஒரு ஆசனம் Vajrasana. சாப்பிட்ட பிறகும் செய்யக்கூடிய ஒரு ஆசனம். நம்ம சேனல் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பாருங்க. இது போன்று ஏதாவது ஒரு ஆசனத்துல நீங்க உட்காந்துங்க. உட்காந்துக்கிட்டு இடது கை இது போல சின்ன முத்திரையில வச்சுக்கணும். அதாவது இந்த மூன்று விரல்களும் நீட்டி இருக்கணும். பெருவிரல் ஆள்காட்டி விரலை லைட்டா டச் பண்ணி இந்த சின்முத்திரை ஞானம் இதுல வந்து வச்சுக்கோங்க. இப்பொழுது வலது கையில இந்த பஞ்சபூதங்கள்ல இந்த ஆள்காட்டி விரலும் நடி விரலும் மடக்கிடுங்க. மடக்கிட்டு இந்த விரல்கள் இந்த முத்திரையில வந்துருங்க. இது பாத்தீங்கன்னா வலது கை வலது கையில தான் பண்ணணும். இடது கை நீங்க அப்படியே பர்மனண்டா வச்சிடணும். இப்போ இந்த கையில கட்டை விரல் வந்து பாத்தீங்கன்னா வலது மூக்கு அடைக்கும். இந்த இரண்டு விரல்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மூக்கு அடைக்கும். இது போல வச்சுக்கோங்க. இப்பொழுது இப்போ சாதாரணமா உட்காந்துங்க. நல்ல ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டு வலது கையால இப்போ கட்டை விரலை மூடிக்கங்க. மூடிக்கிட்டு இடது மூக்கு வழியா நல்லா மூச்சை வெளியே தள்ளி ஃபுல்லா இழுங்க. நல்லா இழுத்து பொறுமையா விடுங்க. அதாவது ரொம்ப ஸ்பீடாகவும் இழுக்க வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் விட வேணாம். ஒரு சாதா ஒரு ஆவரேஜான நிலையில நல்லா மூச்சு இழுங்க, நல்லா மூச்சு விடுங்க. அதே போல இந்த பக்கம் இந்த மூக்கு அடைச்சி வலது மூக்கு வழியாக மூச்சு இழுத்து வலது மூக்கு வழியாக விடணும். அதாவது இடகலை பின்கலை. அதாவது இடநாடியில மூச்சு இழுக்கணும், இடநாடியிலேயே விடணும். அப்புறம் பின்கலையில மூச்சு இழுக்கணும், பின்கலையிலேயே விடணும். ஸோ இது போல இந்த பக்கம் ஒரு நாலு பண்ணுங்க, இந்த பக்கம் ஒரு நாலு பண்ணுங்க. போக போக எண்ணிக்கையை கூட்டிகிட்டே போங்க. அப்புறம் அறுபது அறுபது கூட பண்ணலாம்.
இப்போ நீங்க மூச்சு வந்து இழுக்கும் பொழுது கண்களை மூடிக்குங்க. மூச்சோட ஓட்டத்தை கவனிங்க. நல்லா ஆழ்ந்த மூச்சு வந்து மூலாதாரம் வரைக்கும் போயிட்டு வர அளவுக்கு ஃபுல்லா இன்ஹேல் பண்ணுங்க அண்ட் ஃபுல்லா எக்ஸேல் பண்ணுங்க. இது போல பண்ணணும். நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த நாடி சுத்தியை ரெகுலரா பண்ணிட்டு வாங்க. நாடி சுத்தி பழகிறதுக்கு நீங்க காற்றோட்டமான வசதியில உட்காந்துக்கணும், குளிச்சிருக்கணும், ஆசனங்கள் பண்ணியிருக்கணும். இது போன்ற விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணி தான் நீங்க நாடி சுத்தி பிராணாயாமம் செய்து வரணும். நன்றி நேயர்களே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான யோகா, பெண்களுக்கான யோகா, குழந்தைகளுக்கான யோகா, இது போன்ற பல வீடியோக்கள்லாம் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பாருங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.